அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வார்த்தை வாசிக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி நாலு மூன்று, உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் ஆஸ்-, என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். ஆண்டவர் சொன்னாரு, ஆசீர்வாதத்தை கொடுப்பேன், இப்படி கொஞ்சம் கொடுப்பேன் அப்படி இல்லை, ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். ஆமென். ஆசீர்வாதங்களை கர்த்தர் மழையைப் போல ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். உங்களுடைய குடும்பத்திலே, உங்கள் எல்லைகளிலே ஆண்டவர் சம்பூரணமான ஆசீர்வாதத்தின் மழையை கர்த்தர் ஊற்றி உங்களை ஆசீர்வதிக்க ஆண்டவர் விரும்புகிறார். சகல ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றுக்காரனர் நம்முடைய ஆண்டவர் தான். ஒரு இப்போ நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஐஸ்வர்யம் அப்படின்றது ஒரு ஆசீர்வாதம், சந்தோஷம் அப்படின்றது ஒரு ஆசீர்வாதம், சமாதானம் அது ஒரு ஆசீர்வாதம். இப்படி நிறைய ஆசீர்வாதங்கள் கர்த்தரிடத்திலே உண்டு. எல்லா ஆசீர்வாதங்களையும் நமக்கு கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு. ஆமென். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்கள் ஆண்டவருடைய பாதத்திலே உங்களை ஒப்பு கொடுக்கும் போது நம்முடைய எல்லைகளிலே ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ணுவார். ஆமென். இன்றைக்கு நிறைய குறைவோடு இருக்கலாம் நீங்க, ஆனா எல்லா தேவைகளின் மத்தியிலும் எல்லா குறைவுகளின் மத்தியிலும் நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை மாத்திரம் நீங்கள் நோக்கி பார்ப்பீர்களானால் ஆண்டவர் உங்கள் மேல் அந்த ஆசீர்வாதத்தை ஊற்றுவார். ஆமென். யோசேப்பை பாருங்களேன், அவனுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்கள் மிக சிறந்த ஆசீர்வாதங்களாய் கர்த்தர் ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்து அவனை மகிழ பண்ணினார். சாலமோனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கேட்டார், நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். அவன் ஞானத்தை மட்டும்தான் கேட்டான். ஆனா கர்த்தர் அவனுக்கு ஐஸ்வர்யம், மகிமை, கனம் எல்லாவற்றையும் கொடுத்தார். ஆமேன். தகப்பன் தாவீதுக்கு பாராட்டின கிருபைகளை சாலமோனுக்கு கொடுத்தார். ஏராளமான நன்மைகளை கர்த்தர் சாலமோனுக்கு கொடுத்தார். ஆமேன். நம்முடைய ஆண்டவர் ஆசீர்வாதத்தை மழையை போல ஊற்றுகிறவர். எத்தனை பேர் நம்புறீங்க? கைகளை உயர்த்தி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவரிடத்தில் திரளான ஆசீர்வாதங்கள் உண்டு, ஏராளமான நன்மைகள் உண்டு. எல்லா நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றுக்காரனர் அவர்தான். அவர்தான் பள்ளத்தாக்கை தண்ணீரால் நிரப்புகிறவர். அவர்தான் பள்ளத்தாக்கை தானியத்தினால் நிரப்புகிறவர். அவர்தான் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற தேவன். ஆமேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்க நிறைய காரியங்களை விரும்புறீங்க. தேவனுடைய ஆசீர்வாதங்கள் எங்களுடைய குடும்பங்களுக்கு வரணும், தேவனுடைய ஆசீர்வாதங்கள் எங்கள் பிள்ளைகள் மேல வரணும். இதை நீங்க விரும்புங்க. இதை விரும்பும் போது ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே என் பிள்ளைகள் மேல உம்முடைய ஆவியையும் உம்முடைய ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று சொன்னீங்களேன்னு சொல்லி இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து நீங்கள் கேட்கும் பொழுது ஆண்டவர் மழையை போல உங்களுடைய குடும்பங்களில் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் ஊற்றி கொடுப்பார். ஆமேன். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆண்டவர் சமாதானத்தை மழையை போல உங்கள் குடும்பங்களிலே ஊற்றுவார். இன்றைக்கு குடும்பங்கள்ல கடைசி நாட்கள்ல அந்த சமாதானம் கெட்டு போய் விடுகிறது. பிள்ளைகளுக்குள்ள சமாதானம் இல்லை, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளே சமாதானம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ளே சமாதானம் இல்லை, போதுமான அளவு சமாதானம் இல்லை. ஆமேன். அதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாயிருக்கும். ஆகவே ஆண்டவரை நோக்கி பாருங்க, ஆண்டவரை பற்றி கொள்ளுங்க, அவரை நம்புங்கள். உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதங்களை செய்வார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீ தான் ஆண்டவரே அப்பா ஆசீர்வாதங்களை ஊற்றி கொடுக்கிறவர். உம்முடைய பிள்ளைகளுடைய தொழிலிலும் உம்முடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கையிலும் ஒவ்வொரு காரியங்களுக்கும் வேண்டிய ஆசீர்வாதங்களையும் ஆண்டவரே உம்முடைய ஆவியையும் அருள் மாரியையும் அளவில்லாமல் ஊற்றி கொடுப்பீராக. நீர் சாதாரணமாய் செய்கிற தேவன் அல்ல ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களில் நிறைவான நன்மைகளை, நிறைவான ஆசீர்வாதங்களை, நிறைவான சமாதானத்தை மழையைப் போல நீர் ஊற்றும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் மழையை போல இருக்கும். மழையை போல உங்கள் எல்லைகளில் ஊற்றப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.